சமஸ்கிருதம் செத்த மொழின்னு நம்ம எத்தனையோ காலமாக சொல்லிட்டு இருக்கோம். அப்போ செத்த மொழின்னு சொன்னா ஐயோ எப்படி சமஸ்கிருதம் செத்த மொழின்னு சொல்லிட்டீங்க, இழிவுபடுத்தீங்க, அப்போ சமஸ்கிருதம் எங்க உயிரோட இருக்குன்னு காட்டு. நான் நீண்ட நெடிய வரலாறு அவருக்கு தெரியலன்னா அதுக்காக மன்னிப்பு கேட்கணுமா? தமிழோட நீண்ட நெடிய வரலாறு சித்தராமையாவுக்கு தெரியலன்னா அதுக்காக அவர் மன்னிப்பு கேட்கணுமா? இன்னைக்கு இருக்கிற கர்நாடகம், இன்னைக்கு இருக்கிற கேரளம், இன்னைக்கு இருக்கிற ஆந்திரம் எல்லாம் சேர்ந்ததுதான் தமிழ் கூறும் நல்லுலகம். கன்னடம் கூறும் உலகம்னு இதுக்குள்ள ஒரு பகுதி இல்லையே. அப்ப அதுக்கு பிறகுதான் இது வருது, தொல்காப்பியத்துக்கு பிறகுதான் இது வருது. அப்ப தமிழ்ல இருந்து பிறந்துச்சுன்னோ தமிழுக்கு இளைய மொழின்னோ சொல்றதுல என்ன தவறு?
இல்ல, முன்னாடி கூட இந்த கருத்தை வந்து பல அறிஞர்கள் வந்து வலியுறுத்திருக்காங்க. குறிப்பா இன்னைக்கு கமல் அவர்கள் வந்து பேசும்போது ஏன் வந்து இது இவ்வளவு பெரிய சர்ச்சையாகுது?
கர்நாடகத்துல கொஞ்ச நாள் முன்னால ஒரு வங்கி மேலாளர் ஒரு பெண் வந்து நான் இந்தியில தான் பேசுவேன், இது இந்தியா, இந்தியாவில் நான் இந்தியில தான் பேசுவேன்னு பிடிவாதம் முடிச்சு, இல்லை நீ கர்நாடகம் இது கன்னடத்துல தான் பேசணும்னு கட்டாயப்படுத்தி இவங்க எழுப்புற பிரச்சனையை கன்னட மக்களை பாதிக்காது, கன்னட மக்களிடம் இது எடுபடாது, கன்னட மக்கள் எல்லோரும் இனவெறியர்கள் அல்ல.
சென்ற வாரம் வந்து அமித்ஷா கூட பேசியிருப்பார், ஏறத்தாழ இந்தியாவில் இருக்கிற அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம் சொல்லி பேசியிருப்பார். அப்பெல்லாம் வராத கோபம் தமிழ் மொழி சொல்லும் போது மட்டும் ஏன் கோபம் வருது?
கன்னடத்தினுடைய சிறப்பு இது, தமிழை காட்டிலும் அது சிறந்தது, இந்த தமிழுக்கே கன்னடம் தான் மூத்தது என்பதெல்லாம் சொல்லலாம். மன்னிப்பு எது கேட்கணும்?
நீண்ட நாட்களா வந்து திராவிடமும் தமிழும் வந்து தனித்தனியே பேசிட்டு இருந்த seeman அவர்கள் நேற்றே வந்து கமலை ஆதரிக்கிறோம் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டி என்ன சொல்றாரு அப்படின்னா, திராவிட மொழிகள்ல மூத்த மொழி தமிழ் அப்படின்னு ஏத்துட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க? neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் thozhar Thiyagu அவர்கள். சார் வணக்கம் சார். நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
சமீபத்துல வந்து தக் லைஃப் படத்தோடைய இசை வெளியீட்டு விழாவில் கமல் அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்தது அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு. அந்த கருத்து வந்து பெரும் வந்து சர்ச்சைக்கு உள்ளாயிருக்கு. கர்நாடகாவோட உயர் நீதிமன்றம் வரைக்கும் இந்த கருத்து போய் கமல் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த கமல் சொன்ன அந்த கருத்தில் ஒன்றும் பிழை இல்லை. கன்னடத்தை காட்டிலும் தமிழ் மூத்தது, தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது. திராவிட மொழிகளுக்குள் மூத்த மொழி தமிழ் தான். இது வந்து அறிஞருடைய கருத்து. தமிழர்கள் கன்னடர்கள்னு பிரித்து பேசுறது எல்லாருமே சேர்ந்து ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு கருத்து. சரி, அந்த கருத்து ஒரு வேளை தவறுனா எது சரியான கருத்தோ அதை அவங்க தெரிவிக்கலாம், தப்பு கிடையாது. கன்னடத்தினுடைய சிறப்பு இது, தமிழை காட்டிலும் அது சிறந்தது, இல்லை தமிழுக்கே கன்னடம் தான் மூத்தது என்பதெல்லாம் சொல்லலாம். மன்னிப்பு எது கேட்கணும்? ஒரு மாற்று கருத்தை வெளிப்படுத்துறதுக்காக உங்களுக்கு பிடிக்காத அந்த கருத்துனா நீங்கள் பிடிச்ச கருத்தை ஏற்றுக்க, பிடிக்காத விட்டுருங்க. மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறது எதற்காக? தேவையில்லை. நீதிமன்றம் செஞ்சிருப்பது மோசமான செயல். உங்கள் கருத்து சொல்கிறாங்க, தீர்ப்புன்னு ஒன்றும் சொல்லலை, ஆனால் கருத்து சொல்கிறாங்க. இந்த கருத்து வந்து ஒரு நீதிமன்றம் அப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீதிபதியோட வேலையே அது அல்ல.
ஆனால் நம்ம ஒன்றும் அதை ஏற்றுக்கொள்ள, கமல் மன்னிப்பு கேட்கல, கேட்க வேண்டிய தேவையும் இல்லை.
இல்ல, கன்னட மொழிக்கு வந்து நீண்ட நெடிய வரலாறு இருக்கு. அந்த வரலாறு வந்து கமல் அவர்களுக்கு தெரியலன்னு சொல்லி கர்நாடகாவோட முதலமைச்சர் சீதாராமையா வந்து சொல்றாரு.
நான் நீண்ட நெடிய வரலாறு அவருக்கு தெரியலன்னா அதுக்காக மன்னிப்பு கேட்கணுமா?
ம்.
தமிழோட நீண்ட நெடிய வரலாறு சித்தராமையாவுக்கு தெரியலன்னா அதுக்காக அவர் மன்னிப்பு கேட்கணுமா?
ம்.
இல்லை, அவசியம் இல்லையே.
ம்.
நீண்ட வரலாறா குறுகிய வரலாறா இதெல்லாம் வந்து அறிஞர்கள் வெளிப்படுத்தக்கூடிய கருத்துக்கள், பார்வைகள். அதை படிச்சுட்டு மற்றவங்க நம்ம பேசணும்.
ம். ம்.
அதுக்காக மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம் என்ன? அதையாவது அவர் சொல்லணும் சித்தராமையா.
ம்.
கன்னடத்தினுடைய நீண்ட வரலாறு கமலுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, இந்த கோரிக்கை நியாயமற்றதுன்னு சொல்லணும்ல அவர்.
ம்.
அது சொல்லலையே அவர். இந்த இனவெறி அமைப்புகள், ஒரு இந்த குறும்பு செய்யக்கூடிய இளைஞர்கள் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு பேசுகிற மாதிரிலாம் இருக்குது.
ம்.
அது செஞ்சிருக்கக்கூடாது.
நீதிமன்றமே என்ன கேட்கறாங்க அப்படின்னா, எதன் அடிப்படையில வந்து கமல் அவர்கள் வந்து சொல்றாரு, அவர் என்ன மொழி வல்லுநரா அப்படின்னு கேட்கறாங்க நீதிமன்றம்.
அதான் எதன் அடிப்படையில் அவருக்கு நீங்கள் நோட்டீஸ் அனுப்பி அவர் பதிலை வாங்கி அதுக்கப்புறம்ல பேசணும்.
ம்.
அவருடைய கருத்தையே நீங்கள் தெரிஞ்சுக்காம எப்படி சொல்கிறீங்க?
ம்.
எதன் அடிப்படையில் சொல்கிறாரு நீதிமன்றம் தெரிந்து கொள்ள விரும்பினால் கேட்கணும். கேட்காம எப்படி நீங்களே முடிவு பண்ணுறீங்க?
ம்.
மன்னிப்பு கேட்கணும்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்?
ம்.
அதுக்கு என்ன உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? ஒருத்தர் மன்னிப்பு கேட்க சொல்கிறதுக்கு என்ன உரிமை?
நீண்ட நெடிய நாட்களாகவே இந்த வாதம் வந்து போயிட்டு இருக்கு. தமிழுடைய முக்கியமான அறிஞர்கள் கூட இந்த கருத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. திராவிட மொழிகள்ல மூத்த மொழி தமிழ், இதிலிருந்து பிறந்து வளர்ந்த கிளை மொழிகள் தான் கன்னடம், மலையாளம், தெலுங்கு. இதுக்கு அறிவியல் பூர்வமான வரலாற்று ஆவணங்கள் ஏதாச்சும் தமிழ்நாட்டுல இருக்கா? அப்படி எழுதப்பட்ட ஆவணங்கள் இருக்கா?
நிறைய இருக்கு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது.
ம்.
இப்போ தமிழ்த்தாய் வாழ்த்து மனோன்மணியம் சுந்தரனார் எழுதின தமிழ்த்தாய் வாழ்த்து இருக்கு. அதில் நம்ம பாடக்கூடிய சில வரிகள் இருக்குது, சில வரிகள் நம்ம பாடல்லேருந்து விட்டுட்டாங்க, அரசு இது வேண்டி இல்லைன்னு விட்டுட்டாங்க. அதுலேயே என்ன சொல்கிறாங்க? கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தே உதித்தெழுந்து ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் வழக்கொழிந்து சிதையா வண்ணம், வழக்கழிந்து ஒழிந்து சிதையா வண்ணம் சீரிழமை திறம் வியந்து போற்றுதுமே செயல் மறந்து வாழ்த்துதுமே தான் பாட்டு. இதில் இது ஒரு மனோன்மணியம் சுந்தரனார் என்ற ஒரு தமிழறிஞருடைய கருத்து இது. அதுதான் பாடலாக நம்ம வச்சிருக்கோம், அரசு வாழ்த்து பாடலாகவே வச்சிருக்கோம். அதுக்கு முன்னால கால்டுவெல் என்ற ஒரு பெரிய அறிஞர், அவர் தமிழர் அல்ல, அவர் இங்கிலாந்து நாட்டிலேருந்து வந்தவர், இங்கே 40 வருடங்கள் வாழ்ந்தவர், இந்த தேரிக்காட்டு பகுதியில் கொடிய வெப்பமண்டலத்தில் வாழ்ந்தவர். நிறைய தமிழை பற்றி ஆய்வுகள் செய்து திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற ஒரு பெரிய ஆராய்ச்சி நூலையே எழுதியவர். அந்த அடிப்படையில் தான் இங்கே வந்து இந்தியவியல், தமிழியல், திராவிட இயல் எல்லாத்துக்குமே அடிப்படை கால்டுவெலுடைய அந்த நூல் தான். அதில் அவர் என்ன ஆய்வு பண்ணி சொல்றாருன்னா, ஒன்று, இந்த திராவிட மொழிகள் ஒரு மொழி குடும்பம், இதெல்லாம் சேர்ந்தது. தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு, கூர்க், இதெல்லாம் வந்து ஒரே மொழி குடும்பத்தை சேர்ந்தது. இந்த மொழி குடும்பத்தில் எது மூத்த மொழின்னா தமிழ் மூத்த மொழி. இந்த ரெண்டு கருத்துக்களும் கால்டுவெல் ஆய்வுகள் அடிப்படையில் நிறுவுறார். இந்த மொழிக்கு இருக்கிற அடிப்படை சொற்கள், சொல்வளம், இதனுடைய இலக்கண வடிவங்கள் இதெல்லாம் எடுத்துக்காட்டி நிறுவுறார். கால்டுவெலுக்கு முன்னால வரைக்கும் தமிழ் தனித்து இயங்க வல்லதல்ல, இது வடமொழி சார்ந்தான் இயங்க முடியும், இதனுடைய சொற்கள் எல்லாம் வடமொழியிலிருந்து பெறப்பட்டவை என்ற ஒரு பொய்க்கருத்து இருந்துச்சு. அதை கால்டுவெல் நொறுக்கிட்டார். அப்படி இல்லைன்னு காட்டினார். கால்டுவெலுக்கு முன்னாலேயே தமிழ் தெலுங்கு தொடர்பாக எல்லிஸ் இந்த கருத்தை வெளியிட்டார். அதனுடைய தொடர்ச்சி தான் கால்டுவெல். கால்டுவெல் தான் இது ஒரு மொழி குடும்பம் என்று கண்டறிந்து நிறுவனார். இது யாராலையும் மறுக்க முடியாது. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் இதை ஒட்டி தான் எழுதியிருக்கிறார். எத்தனையோ தமிழறிஞர்கள் கருத்து சொல்கிறார். இல்லை, இந்த மாற்று கருத்தை எந்த கன்னட அறிஞர் சொல்லியிருக்கிறார்னு காட்டணும்ல.
ம்.
சரி, நமக்கு தொல்காப்பியத்திலே சான்று இருக்கு.
ம்.
வடவேங்கடம் தென்குமரி ஆயிழை தமிழ்கூறு நல்லுலகம்.
ம்.
தமிழ்கூறு நல்லுலகம் தானே.
ம்.
இன்னைக்கு இருக்கிற கர்நாடகம், இன்னைக்கு இருக்கிற கேரளம், இன்னைக்கு இருக்கிற ஆந்திரம் எல்லாம் சேர்ந்தது தானே.
ம்.
சேர்ந்தது தானே தமிழ் கூறு நல்லுலகம். கன்னடம் கூறும் உலகம்னு இதுக்குள்ள ஒரு பகுதி இல்லையே.
கிடையாது. ம்.
அப்ப அதுக்கு பிறகுதான் இது வருது.
ம்.
தொல்காப்பியத்துக்கு பிறகுதான் இது வருது, கன்னட மொழி வருது. அப்ப தமிழுக்கு தமிழிலிருந்து பிறந்துச்சுனோ தமிழுக்கு இளைய மொழின்னோ சொல்றதுல என்ன தவறு இருக்கு?
ம்.
தமிழ் பேசுகிற நாட்டில், இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்தில் பகுதி ரீதியான மொழி வேறுபாடுகள் இருக்கு. சொல்லாட்சியில வேறுபாடுகள் இருக்கு. அந்தந்த வட்டாரத்துக்கு ஏற்ற மொழிகள், உச்சரிப்புகள்ல வேறுபாடு. நம்ம மூட்டைன்னு சொன்னா இங்க மூடைன்னு நெல்லையில சொல்லுவாங்க. அதுபோல எத்தனையோ சொற்கள் வந்து வேறுபாடுகள் இருக்கு. இந்த வட்டார வழக்கு திசை மொழி சொற்களோடு சேர்ந்து ஆரிய பண்பாட்டு படையெடுப்பின் காரணமாக வரக்கூடிய வடமொழி சொற்கள், இந்த ரெண்டும் கலக்குது. கலந்து அது ஒரு புதிய மொழியாக உருவாகுது. எடுத்தோம் அதுக்கு எழுத்து வடிவம் இல்லை, பிற்காலத்தில் அதற்கு ஒரு தனி எழுத்து வடிவம். அப்போ அது ஒரு தனித்தியங்க மொழி, தனித்தியங்கக்கூடிய மொழியாக அது உருவாகுது. அந்த வரிசையில தமிழுக்கு அடுத்தபடி கன்னடம், கன்னடத்துக்கு அடுத்தபடி தெலுங்கு, தெலுங்குக்கு அடுத்தபடி மலையாளம்.
ம்.
இதுதான் வந்து நடந்தது. இப்படி செப்பமுற்ற இந்த மொழிகள் இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தைச் சேர்ந்த எந்த மொழியையும் சார்ந்திருக்கவில்லை என்பதுதான் கால்டுவெலுடைய கண்டுபிடிப்பு.
ம்.
அதுக்கான சான்றுகளை எல்லாம் அவர் கொடுத்திருக்கிறார். உறவு பெயர்கள் இந்த நாலு மொழியிலையும் ஒரே மாதிரி இருக்கு. நீன்னு வந்தால் அவங்க நீயு, நீனு, இப்படின்னா வரும் எல்லா சொற்களும் அந்த மாதிரி தான் முக்கியமான உறவு பெயர்கள்.
ம்.
ஒரு மொழிக்கு அடிப்படையாக இருக்க வேண்டிய அந்த உறவு பெயர்கள், வினை சொற்கள், இது எல்லாத்தையும் அப்படி அவர் மெய்ப்பித்திருக்கிறார். இதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. இந்த கன்னட மொழியில் பிறந்து தமிழ் ஆராய்ச்சி செய்த அறிஞர்களும் இதைத்தான் சொல்லுவாங்க, அதில் ஒன்றும் இதே இல்லை. அப்போ நீங்கள் கன்னடத்தில் இப்படி தொல்காப்பியம் மாதிரி எங்கள்கிட்ட பாருங்க ஒரு இலக்கியம் இருக்குது, தொல்காப்பியத்துக்கு முந்தைய இலக்கியம், இதில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் கன்னடம் பேசுகிற ஒரு பகுதி தான் இன்னைக்கு தமிழ்நாடாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் சொல்லுங்களேன். அது அறிஞர் மட்டத்தில் விவாதிக்க வேண்டிய செய்தி தானே இது.
இது கன்னட மொழியை வந்து சிறுமைப்படுத்துற மாதிரி இருக்குன்னு கருத்து சொல்லப்படுது.
இப்போ நான் சொல்கிறேன், சமஸ்கிருதம் செத்த மொழின்னு நம்ம எத்தனையோ காலமாக சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா?
ம்.
செத்த மொழி தான் அது.
ஆமா.
அப்போ செத்த மொழின்னு சொன்னால் ஐயோ எப்படி சமஸ்கிருதம் செத்த மொழின்னு சொல்லிட்டீங்க, இழிவுபடுத்தீங்க. அப்போ சமஸ்கிருதம் எங்கே உயிரோடு இருக்குன்னு காட்டு.
ம்.
அது எந்த இனத்துக்கும் தாய்மொழி கிடையாது, அது உயிரோடு என்னைக்கும் இருந்ததும் கிடையாது, அது என்னைக்கும் இந்த செத்த மொழி தான்.
ம். ம்.
இதில் இழிவு என்ன வந்திருக்கு?
ம்.
இந்தி வந்து பெரும்பாலானவர்கள் பேசுகிற மொழி கிடையாது, அது ஒரு சிறு பகுதியில் உத்தரப்பிரதேசத்தில் கடிபோலி மொழி தான் இந்தி இந்தின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இந்த எல்லா இடத்துலையும் பேசுகிற மொழியா அது பெரும்பான்மை அதிகம் பேர் பேசுகிற மொழின்னு சொல்றது பொய் என்று நம்ம சொல்கிறோம். இதில் என்ன இழிவுபடுத்துறது என்ன இருக்கு? இதெல்லாம் மொழியியல் உண்மைகள் தானே, அறிவியல் துறையில் வரக்கூடிய உண்மைகள் இதெல்லாம்.
ம். ம்.
இந்த மொழியியல் உண்மைகளை எல்லாம் போய் நீங்கள் சிறுமைப்படுத்துதல் இழிவுபடுத்துதல்லாம் பேசுறதுக்கு அர்த்தமே இல்லை.
இல்ல, முன்னாடி கூட இந்த கருத்தை வந்து பல அறிஞர்கள் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. குறிப்பா இன்னைக்கு கமல் அவர்கள் வந்து பேசும்போது ஏன் வந்து இது இவ்வளவு பெரிய சர்ச்சை ஆகுது?
சரி, அவர் ஏற்கனவே பிரபலமானவர், நடிகர், அவரோட போட்டி எவ்வளோ பேருக்கு இருக்கும், அதை எடுத்துக்கிறாங்க அவங்க.
ம். ம்.
அது பெருசாக. ஏன்னா இதே கர்நாடகத்தில் கொஞ்ச நாள் முன்னால் ஒரு வங்கி மேலாளர் ஒரு பெண் வந்து நான் இந்தியில தான் பேசுவேன், இது இந்தியா, இந்தியாவில் நான் இந்தியில தான் பேசுவேன்னு பிடிவாதம் முடிச்சு, இல்லை நீ கர்நாடகம் இது கன்னடத்தில் தான் பேசணும்னு கட்டாயப்படுத்தி அப்புறம் அந்த அம்மாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, வேறு இடத்துக்கு மாற்றம் பண்ணாங்க.
ம். குறிப்பா வந்து சென்ற வாரம் வந்து அமித்ஷா கூட பேசியிருப்பார். ஏறத்தாழ இந்தியாவில் இருக்கிற அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம் சொல்லி பேசியிருப்பார். அப்பெல்லாம் வராத கோபம் தமிழ் மொழி சொல்லும் போது மட்டும் ஏன் கோபம் வருது?
நெக்ஸ்ட் டோர் இம்பீரியலிசம்னு ஒரு சொற்றொடர் உண்டு.
ம்.
தொலைவில் இருக்கிறவங்க வந்து எதிரியாக தெரிய மாட்டான், இந்த பக்கத்து வீட்டுக்காரியோட இருக்கிற சண்டை தான் பெருசாக தெரியும்.
ம்.
அந்த மாதிரி அவங்க கன்னட தேசியத்திலேயே இருக்கிற குறை என்னன்னா, கன்னட தேசியம் எதற்கு எதிராக இருக்கணும்? இந்தி திணிப்புக்கு எதிராக இருக்கணும், சமஸ்கிருத திணிப்புக்கு எதிராக இருக்கணும், இந்திய வல்லரசுக்கு எதிராக இருக்கணும். அதற்கு பதிலாக இந்த காவிரியில் பகிர்வு தமிழ்நாட்டு கொடுக்க வேண்டியிருக்குங்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு எதிரானதாக அதை மாற்றி வச்சிருக்காங்க. கேரளாவிலேயும் அப்படி தானே.
ம்.
கேரளாவிலையும் வந்து இந்த முல்லைப்பெரியார் விஷயத்தை வச்சுக்கிட்டு தமிழ் விரோதத்தை தான் பெரிய விஷயமா அதை ஒரு அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
அது வந்து அந்த அவங்களுடைய அந்த தேசிய பார்வையில் இருக்கிற குறை. அது நிரந்தரம் இல்லை. இப்போதைக்கு அப்படி இருக்கு, பிற்காலத்தில் அது மாறித்தான் ஆகணும். ஏன்னா வாழ்க்கையினுடைய அழுத்தம் வந்து அவங்களுக்கு யார் எதிரி யார் நண்பன்கிறத அது உணர்த்தத்தான். அதனால் இப்போதைக்கு அப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும்.
ஏன்னா நீண்ட காலமே தமிழ்நாட்டுக்கும் வந்து கர்நாடகாவுக்கும் பல்வேறு பிரச்சனை, நீர் சார்ந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து மொழி சார்ந்த அந்த பிரச்சனை வரும்போது கூட என்ன விளைவுகள்?
இல்லை, இந்த மொழி சார்ந்ததில் நான் மீண்டும் சொல்கிறேன், நீர் சார்ந்தது உண்மையிலேயே ஒரு முரண்பாடு இருக்கு. காவிரி தண்ணீரை அதிகமாக எடுத்து பயன்படுத்தி கொண்டால் அவங்களுக்கு பலன் கிடைக்குது. நம்ம பங்கு கிடைக்கலன்னா நமக்கு உரிய உரிமை போச்சுன்னா நமக்கு உரிய பலன் குறைஞ்சி போகுது. நமக்கு முப்போகம் விளையிறதில்ல, ஒரு போகம் ஆகி போகுது. நிலப்பரப்பு குறையுது, ஆயக்கட்டு பரப்பு குறையுது, நமக்கு குடிநீர் வசதிகள் குறையுது, எல்லாமே உண்மை. அதாவது ஆற்று நீர் சிக்கல் என்பது ரெண்டு மாநில மக்கள் தொடர்பான சிக்கல். அவங்க வந்து கூடுதலாக தண்ணி எடுத்து பயன்படுத்திக்கணும்னு விரும்புறது, பெங்களூருக்கு குடிநீர் வேணும்னு விரும்புறது, அதற்காக புதிய அணைகள் கட்டணும், இதெல்லாம் வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதம். ரைப்பேரியன் ரைட்ஸ், ஆற்று நீர் உரிமைகள் தொடர்பான உலக அளவிலான விதிகளுக்கெல்லாம் விரோதம். இப்போ அதில் வந்து கர்நாடக அரசும் தவறு செய்து கர்நாடக மக்கள் அதற்கு ஆதரவாக இருக்கிறாங்க. இந்த தேசிய கட்சிகள், சர்வதேசிய கட்சிகள் எல்லாமே கன்னட இனவெறி அமைப்புகளைப் போலவே நடந்து கொள்றாங்க. அதில் நமக்கு வந்து இந்திய அரசும் இந்த உரிமையை பாதுகாத்து கொடுக்கல. இந்திய உச்சநீதிமன்றமும் ஒரு கட்ட பஞ்சாயத்து மன்றமாகத்தான் செயல்பட்டு இருக்கு. இது 100க்கு 100 உண்மை. இப்போ நம்ம எதிர்காலத்தில் காவிரி உரிமைக்கான சட்ட வழிகள் எல்லாத்தையும் அடைக்க போறாங்க உச்சநீதிமன்றத்தில். இதுக்கு மேலே இங்கே வரக்கூடாது, இதோட அங்கே தான் கடைசி முறையிட்டாங்க. அப்போ நமக்கும் கர்நாடகத்துக்கும் இடையில புதிய ஒப்பந்தம் போட்டு தான் நம்ம காவிரி நீரை உரிமைப்படி வாங்கணும். இந்த புதிய ஒப்பந்தத்துக்கு எந்த அளவுக்கு அவங்க முன் வருவார்கள், எந்த அளவுக்கு நம்ம போராடியது, இது வந்து தனி பிரச்சனை. ஆனால் நான் என்ன கருதுறேன்னா, இதையும் சமப்படுத்தி பேச வேண்டாம். இந்த இப்போ கன்னட இனவெறியர்கள் கன்னடம் வந்து தமிழுக்கு மகள்னு சொன்னதுனால இவங்க எழுப்புற பிரச்சனை கன்னட மக்களை பாதிக்காது. கன்னட மக்களிடம் இது எடுபடாது. கன்னட மக்கள் எல்லோரும் இனவெறியர்கள் அல்ல. அப்படி ஒரு சித்திரத்தை காட்ட முற்படுறாங்க. அது தமிழ்நாட்டிலையும் இந்த இனவாதத்துக்கு உதவியா இருக்கு. உடனே நாங்கள் வந்து கன்னடர்களை எதிர்த்து போராடுறோம். கன்னடர்களை எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் இல்லை. நீ அங்கே தமிழ் படம் ஓட விடலைன்னா இங்கே கன்னட படத்தை ஓட விட மாட்டோம். அதுக்கு தமிழ் மக்களுடைய ஆதரவும் கிடைக்காது. தமிழ் மக்கள், கன்னட மக்கள் இந்த காவிரி சிக்கல் தொடர்பாக இருக்கிற அந்த ஒரு முரண்பாட்டை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இனவாதத்திற்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். இனவெறிக்கு வழி இல்லை. அப்படி செய்யக்கூடாது. அப்படி நம்மளும் பார்க்கக்கூடாது, அவங்களும் பார்க்க.
நீண்ட நாட்களா வந்து திராவிடமும் தமிழும் வந்து தனித்தனியாக பேசிட்டு இருந்த சீமான் அவர்கள் நேற்றே வந்து கமலை ஆதரிக்கிற ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டி என்ன சொல்றாரு அப்படின்னா, திராவிட மொழிகள்ல மூத்த மொழி தமிழ் அப்படின்னு ஏத்துக்கிட்டு இருக்காரு. சரி பாக்குறீங்க.
நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல செய்தி தான். ஏன்னா கால்டுவெல்லினுடைய பங்களிப்பை இவங்க யாருமே மறுக்க முடியாது. ஏன்னா நாம் எல்லோரும் போற்றக்கூடிய, சீமானும் சேர்ந்து போற்றக்கூடிய, மணியரசனும் போற்றக்கூடிய தேவநேயப்பாவாணர் கால்டுவெல் பற்றி என்ன சொன்னார்? நாம் ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துலயே இதை நான் பேசியிருக்கேன். தேவநேயப்பாவாணர் தனித்தமிழ் இயக்கம் பற்றி சொல்லுகிற போது தமிழ் தனித்தியங்க வல்லது என்பதை உலகிற்கு அறிவித்தவர் கால்டுவெல் பெருமகனார் அவர் சொல்றார். அப்புறம் தனித்தமிழ் இயக்கத்தினுடைய வளர்ச்சியை பற்றி சொல்றார். பரிதிமாற் கலைஞர் வந்தாரு. அப்புறம் நிறைமலையாம் மறைமலை அதனை செழிக்க செய்தார், செடியாக தழைக்க செய்தார். நான் இன்றைக்கு அதை வளர்த்து வருகிறேன், மரமாக வளர்த்து வருகிறேன் என்று வர்றார். இப்ப அதே போல பாவாணருக்கு பிறகு வந்தவர்கள் தமிழ் அறிஞர்கள், நம்முடைய பாவலர் பெருஞ்சித்தனார், சாலை இளந்திரையனார், இன்னைக்கு இருக்கிற அருளியார், இவர்கள் எல்லோருமே கால்டுவெலுடைய அந்த பங்களிப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களே. அதுதானே வந்து உங்களுக்கு வெறும் மொழியியல் துறையில மட்டும் இல்லை, அரசியல் துறையில் திராவிடவியல், தமிழியல் எல்லாத்துக்குமே ஆதாரம் எதுன்னா கால்டுவெல் தான். அவர் தமிழையும் தமிழ் மக்களையும் எந்த அளவுக்கு நேசித்தார் என்றால் தமிழ்நாடு முழுவதும் நடந்தே பயணம் செய்தார். அவர் ஒரு கிறிஸ்தவர், கிறிஸ்தவ பாதிரியாரா வந்தவர். தஞ்சை பெரிய கோயிலை பற்றி வியந்து நிற்கிறார் பார்த்து, நாடு பூரா போத்து பார்க்கிறார். இந்த தமிழ்நாட்டில் ஒடுக்குண்ட சாணார் சமூக மக்களை பற்றி தான் முதல் நூலை அவர் எழுதுகிறார். அவங்களுடைய கல்விக்கு தான் முயற்சி எடுக்கிறார். ஜியு போப் போன்றவர்கள் உயர்கல்வி நிறுவனங்களை எல்லாம் அமைக்கணும்னு சொல்லும்போது இல்லை, சாதாரண மக்கள் அடிப்படை கல்விக்கு தான் வழி செய்யணும்னு பள்ளிகள் தொடங்கினார். நான் போய் பார்த்துட்டு வந்தேன். கால்டுவெல் வாழ்ந்த அந்த இடையன்குடி கிராமத்தையே போய் பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா அவர் சொந்த ஊர் பேரு ஷெஃபர்ட் யார்டு, அங்க அதே பேர் இங்க தமிழ்ல அமைஞ்சிச்சு இடையன்குடின்னு. அது தற்செயலா அமைஞ்சிச்சா இல்லை பேர் வச்சாரா தெரியல. இன்னைக்கும் அவர் கட்டிய அந்த ட்ரினிட்டி சர்ச் அங்க இருக்குது. நான் அந்த மேலேயே ஏறி பார்த்தேன், கஷ்டப்பட்டு ஏறணும். அந்த ஊர்ல வந்து இன்னைக்கும் அவர் உருவாக்கிய குடியிருப்புகள், பள்ளிக்கூடங்கள், அவர் உழைத்த இடம், அவர் படித்த இடம், அவர் பயன்படுத்திய கோட்டு எல்லாமே அங்க இருக்கு. தமிழர்கள் எல்லோரும் போய் பார்க்கணும். இது ஒரு மதத்துக்கோ ஒரு சாதிக்கோ உரியதே கிடையாது. அந்த கால்டுவெல்லை போய் ரொம்ப மட்டரகமா இழித்து பேசி திராவிட மொழின்னு பேர் கொடுத்துட்டாரு. அது காரணம்லாம் அவர் சொல்லியிருக்கார், ஏன் அந்த பேர் கொடுத்தோம் ஏன் இது ஒரே ஒரு மொழிக்கும் மொழி குடும்பத்துக்கும் ஒரே பெயர் வைக்க முடியாது? இது தமிழ் குடும்பம்னே சொல்லியிருக்கலாம். ஆனா தமிழ் குடும்பம் தமிழ் மொழி ரெண்டும் ஒரு பேர்ல இயங்க முடியாது. தமிழை மூத்த மொழியாக கொண்ட ஒரு குடும்பம், அதற்கு திராவிட மொழி குடும்பம்னு பேர் வைக்கிறோம். அந்த அவருடைய நூல் இருக்கு, அதுல விரிவா வந்து இந்த பேர் வைப்பதற்கான காரணங்களை அவர் சொல்றார். இந்த பேர் வடமொழி பேர் தான். ஆனால் அந்த வடமொழி இலக்கியங்கள்ல பூரா எடுத்து பார்க்கிற போது ஆரிய அல்லாதவற்றை குறிப்பதற்கான ஒரு சொல்லாக எது பயன்படுதுன்னா திராவிடம் பயன்படுது. எனவே நான் அவர் மொழி குடும்பத்தான் பேர் வச்சார். அவர் ஒன்றும் திராவிட இனம் திராவிட நாடு இதுக்கெல்லாம் வைக்கல. அவரை பொறுத்த வரைக்கும் மொழி குடும்பம். இதை பிற்காலத்தில் அந்த திராவிட மொழிகள் பேசக்கூடிய பகுதி, அதுல செப்பமுற்ற திராவிட மொழிகள். இன்னைக்கு மத்திய பிரதேசத்துல போராடுகிறார்கள் பஸ்தார்லன்னா அந்த மக்களுடைய மொழி கோண்டு மொழி. கோண்டு மொழி ஒரு திராவிட மொழி. இது போல எத்தனையோ திராவிட மொழிகள் இருக்கு. பாகிஸ்தான் பக்கம் திராவிட மொழி இருக்கு. இந்த மலைப்பகுதிகளில் வாழக்கூடிய நிறைய மக்கள் திராவிட மொழி பேசுறாங்க. அவை செப்பமுறாத மொழி. ஏன் திராவிட மொழி? அது ஆரியம் அல்லாதது, அவ்வளவுதான் அதுக்கு பொருள். ஆரியம் அல்லாத மொழிகள் திராவிட மொழிகள் இந்த பகுதிகளில். இந்த திராவிட மொழிகள்ல இவை செப்பமுற்ற மொழிகள். இந்த தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, கூர்குங்கிறது செப்பமுற்ற மொழிகள். இந்த செப்பமுற்ற மொழிகளைத்தான் அவர் ஒரு குடும்பமா சேர்த்து திராவிட மொழி குடும்பம். அதுக்கு மூத்த மொழி தமிழ். இது கால்டுவெல். இதை சீமான் வந்தாலும் மறுக்க முடியாது, மணியரசன் வந்தாலும் மறுக்க முடியாது. எதுக்கு மறுக்கணும் அவசியம் என்ன இருக்கு? நீங்க திராவிட நாட்டை மறுத்தீங்கன்னா அது மற்றவங்க கருத்தை சொல்லி மறுத்துக்கிட்டு இருக்கலாம். திராவிட இனம்னு சொன்னா இனவியல் கருத்துக்கு இது ஒவ்வாதுன்னு சொன்னான். ஆனா கால்டுவெல் மொழி குடும்பத்தை தானே சொன்னார், அதுக்கு சான்றுகளோடு தானே எழுதியிருக்கிறார். நீங்க அதே மாதிரி சான்றுகளோட வேற ஒரு மறுப்பு வேணா எழுதுங்களேன், யார் வேணாங்கிறா? திராவிடத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் உட்பட கால்டுவெல்லினுடைய அந்த திராவிட மொழி குடும்பம் என்ற ஆய்வை ஏற்றுக்கிறாங்களே, திராவிட மொழிகளில் தமிழ் மூத்த மொழின்னு உண்மையை மறைக்க முடியாதுல்ல, அதான் காரணம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் எங்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம்.